வீட்டில் இருந்த மாதிரியே டெய்லரிங் கற்றுக்கணும் அப்படிங்கிறது உங்களோட ஆசையா? அப்படின்னா உங்கள் ஆசையை நீங்கள் நினைவாக்கணும்னா நம்ம ஸ்மார்ட் ஸ்டிச் ஃபேஷன்ஸில் ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் வந்து ஆகஸ்ட் 18ஆம் தேதியிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த கிளாஸ்லேயே உங்களுக்கு பேசிக்ஸ்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு கிளியராக புரிகிற மாதிரி சொல்லித்தருவோம். இந்த கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா எலிஜிபிலிட்டி என்னென்ன, உங்களுடைய ஏஜ் என்ன ஏஜாக இருந்தால் கூட பரவாயில்ல, 12 இயர்ஸ் அபோவ் இருக்கணும். மேக்ஸிமம் எந்த ஏஜாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கண்டிப்பாக இருக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு டெய்லரிங் மிஷின் இருக்கணும். அது மட்டும் இல்லை, டெய்லி உங்களுக்கு வந்து ஒரு 1 hour free time இருக்கணும். அப்படின்னா நம்ம கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். எந்த ஒரு ஃபீஸுமே கிடையாது. நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணால் போதும். ரிஜிஸ்டர் பண்ணுற எல்லாரையுமே நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் கைட் பண்ணி உங்களுக்கு எப்போ என்ன நேரம் டவுட் வந்தால் கூட கிளியர் பண்ணி உங்களுக்கு கிளியராக உங்களுக்கு இதை கிளாஸை நாங்கள் எடுக்கிறோம். ஆல்ரெடி நிறைய பேர் நம்மகிட்ட வந்து ஜாயின் பண்ணி டெய்லரிங்கை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃப்ரீயாக கற்றுக்கிட்டாங்க. டெய்லரிங்கையே இன்றைக்கி அவங்க ப்ரொஃபஷ்னலாக பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஏர்னிங்காக அந்த டெய்லரிங்கே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நீங்களும் எங்களோட ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணி கற்றுக்கிட்டு லேடிஸோட எல்லா ட்ரெஸ்ஸஸையும் கற்றுக்கணும்னா பாவாடை, சட்டை, jump suit, maxi, churidar, normal blouse, model blouse, princess cut blouse, collar neck blouse, deep neck blouse, நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்லீவ்ஸ், நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் நெக்கு. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு டிசைனை பார்த்தீங்கன்னா கூட நியூ மாடல் கூட நீங்கள் எப்படி அதை பேட்டர்ன் மேக் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிற கிளியர் ஐடியாவை கூட இந்த கிளாஸ்லேயே உங்களுக்கு சொல்லி தந்துடும். நீங்கள் முடிக்கும்போது பர்ஃபெக்டாக நீங்களே ஓனாக ஸ்டிச் பண்ணுற அளவுக்கு தான் உங்களை நாங்கள் ட்ரெயின் பண்ணி கொண்டு வருவோம். நம்மளோட ஸ்மார்ட் ஸ்டிச்சோட முக்கியமான ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா ஃப்ரீ கிளாஸ் தான். உங்களுக்கு எப்போ என்ன டவுட் வந்தால் கூட கால் பண்ணி கேட்டு கிளியர் பண்ணிடலாம். லைஃப் டைம் ஆக்சஸ் வீடியோஸ் கொடுத்துருவோம். லைஃப் டைம் சப்போர்ட்டும் கொடுப்போம். உங்களுக்கு ஃப்யூச்சரில் கூட ஏதோ டவுட்னா கூட கால் பண்ணி கேட்டு எங்களை காண்டாக்ட் பண்ணி லைஃப் லாங் வந்து எங்கள் கூட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி உங்களோட டெய்லரிங் பிஸ்னஸில் அடுத்த லெவலுக்கு போகலாம். இது வரைக்கும் நம்மகிட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸ் பொட்டிக் ரன் பண்ணுறாங்க. அவங்க வந்து இன்றைக்கி டெய்லரிங் கடை போட்டிருக்காங்க, வீட்டில் இருந்தே ஸ்டிச் பண்ணுறாங்க. நீங்களும் இந்த மாதிரி எங்கள் கூட சேர்ந்து உங்களை நீங்கள் டெவலப் பண்ணி இண்டிபெண்டாக வாழணும், ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஸ்டிச் பண்ணணும், டெய்லரிங்கை ப்ராப்பராக கற்றுக்கணும்னா சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டட்னு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே ஃபுல் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். நீங்கள் வேணும்னா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.